வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலின் சனி பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவானின் பொது பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் மேச ராசிக்கு பதினொன்னில் அமர்ந்த சனி பகவான் தொழில நல்ல லாபங்களை அள்ளி தந்து இருப்பாரு. தற்சமயத்துல பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவதால விரயச்சனி உங்களுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்துல விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. அதனால வீடு, வாசல், மனை போன்ற அசையா சொத்துக்களை வாங்குறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே போல உடல் நலனில் கவனம் அவசியம். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதே போல சனி பகவான் மூன்றாம் பார்வையா உங்க ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால வேலை நிமித்தமா குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் உத்தியோகத்திற்காக வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய வேலை வாய்ப்பு சிறப்பாக உங்களுக்கு தேடி வரும். உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டு. தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். மருத்துவத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது அவசியம். பழமை வாய்ந்த ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் உயர்கல்வியில தொழில் கல்விக்காக முயற்சிப்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பகவானுடைய இரண்டரை வருட காலகட்டம் ஒரு அனுகூலமான காலமாக இருக்கும். மேச ராசி அன்பர்களுக்கான வழிபாடுகளும் பரிகாரங்களும். விரயச்சனி நடைபெற்று கொண்டு இருப்பதால துப்புரவு பணியாளர்கள், வயதானவர்களுக்கு காலுக்கு போடக்கூடிய மிதியடிகளை வாங்கி தானமாக கொடுங்க. அதே போல கை தடிகளையும் நீங்க தானமாக கொடுக்கலாம். வழிபட வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தா பழனிமலையில் இருக்கக்கூடிய திருவாவினன் குடியில் இருக்கும் சனி பகவான் வழிபாடு மிகவும் சிறப்பு. சனிக்கிழமை நாளில் எள் போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு வளம் சேர்க்கக்கூடியதா இருக்கும். கண்டிப்பாக தீப வழிபாடு அவசியமானது. பதிகங்களே பரிகாரம் என்ற அடிப்படையில் கோளாறு பதிகம் பாடல் படிப்பதாலையும் நளன் தமயந்தி கதையை கேட்பதாலும் படிப்பதாலும் சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையும். சனி பகவானின் பயிற்சி பலன்ல இது பொது பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நல்ல தசா புத்திகள் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருந்தா பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. மேலும் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பயிற்சி பயில விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, எழுத, திருமண பொருத்தம், சோழி பிரசனம், கடிகார பிரசனம் போன்ற அனைத்து விதமானவைகளும் பார்க்கப்படும். இது போன்ற சிறப்பு பதிவுகளுக்கு தொடர்ந்து நமது ஆன்மீகமும் ஜோதிடமும் ட்ரிபிள் ஃபைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரிஷப ராசியின் சனி பெயர்ச்சி பலன்களோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும்.